செல்வத்தின் கடவுள் யார்? நம்ம எல்லாருமே மகாலட்சுமின்னு தான் சொல்லுவோம். ஆனால் செல்வம் வேண்டுமென்றால் சரஸ்வதி கடாட்சம் வேண்டும். அந்த சரஸ்வதிக்கான 3 நாட்கள் தான் நவராத்திரியின் கடைசி 3 நாள். அந்த 3 நாட்களும் நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் 108 முறை சொல்லி ஒரு சூட்சமமான தனவசிய எண்ணை இந்த இடத்துல எழுதுனீங்கன்னா இந்த 3 நாட்களுக்குள்ளேயே எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உங்களோட இல்லத்துல ஏற்படும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும்? வரும் வியாழன், வெள்ளி, சனி 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த வழிபாட்டை 5 நிமிடங்கள் உங்கள் இல்லத்தில் பண்ணுங்க. 30 நாட்களுக்குள் ஒரு பெரிய மாற்றம் வரும். முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று நம்ம சரஸ்வதியையும் மகாலட்சுமியையும் துர்கை அம்மாவையும் சொல்லுவோம். இதுல சரஸ்வதி தெய்வத்தை தான் நவராத்திரியில கடைசி 3 நாள் நம்ம கொண்டாடுவோம். சரஸ்வதி கடாட்சம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் மகாலட்சுமியை ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. மகாலட்சுமி ஆசீர்வாதம் மட்டும் இருந்தால் நமக்கு செல்வம் வருமானம் வராது. ஆனா உங்களுக்கு செல்வம் வரணும், தன தானிய வரணும், வீரிய விஜயம் வரணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஞானத்துல நம்ம வெற்றி பெறணும். அந்த ஞானத்தை அருள்பவை யார்? சரஸ்வதி தேவி தான். அந்த சரஸ்வதி தேவி நவராத்திரியில கடைசி 3 நாள், அதாவது இந்த ஆண்டு அக்டோபர் 10, 11, 12வது நாள் நம்ம ஆயுத பூஜை கொண்டாடுவோம், விஜயதசமி கொண்டாடுவோம். இந்த 3 நாட்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லி 108 முறை எழுதி மனமாற வழிபாடுகளை செய்யுங்க. என்ன மந்திரம்? ஓம் துர்கலட்சுமி சரஸ்வதி தீப்யோ நமோ நம. ஓம் துர்கா லட்சுமி சரஸ்வதி தீப்யோ நமோ நம. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். நான் தெளிவா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறேன். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு 108 முறை எழுதுங்க. எழுதிட்டு நான் ஒரு எண் மந்திரத்தை இங்க எழுதுறேன். இதைய நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இது சரஸ்வதி கடாட்சத்தின் மூலமாக மகாலட்சுமியின் ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். லெஃப்ட் ஹேண்ட்லைங்க இந்த இடம், இந்த இடத்துல நீங்க எழுதுனீங்கன்னா உங்களோட பீனியல் கிளாண்டு கூட எனர்ஜி பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணும். இந்த இடத்துல ஒரு வட்டம் போட்டுக்கங்க. இந்த இடத்துல அழகாக ஒரு வட்டம் போட்டுக்கங்க. அது நீள்வட்டமாக இருந்தால் நான் சொல்ற மந்திரம் எழுதுறது ஈஸி. என்ன மந்திரம்னா ஸ்ரீ இம், அவ்வளோதான் மந்திரமே. ஸ்ரீ போட்டு இம் போடுறீங்க, ஓகேங்களா? போட்டுட்டு அதுக்கு கீழே 5 2 8, 5 to 8 அப்படிங்கிற எண்ணை நீங்க எழுதிக்கணும். ஸ்ரீயும் 5 to 8 வட்டம் போட்டு அதற்குள்ள எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறம் நீங்க உங்க வீட்டில் புனுகு தடவுங்க. நான் நம்மளோட மேனிஃபேஷன் ஆயில்னு இருக்கு, நம்ம வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஆயில் வச்சிருக்கோம். அந்த ஆயிலை நான் தடவிடுவேன். இந்த ஆயில் வேணாலும் நம்மகிட்ட கிடைக்க வாங்கிக்கோங்க. நீங்க புனுகு தடவிக்கலாம், உங்கள்கிட்ட இருக்கிறது புனுகு தடவிக்கலாம், அல்லது இந்த ஆயில் இருந்துச்சுன்னா இந்த ஆயில் தடவிட்டு நமஸ்கார முத்திரையில வச்சுட்டு இந்த மந்திரத்தை சேண்ட் பண்ணணும். அதற்கப்புறம் நீங்க இந்த மந்திரத்தை எழுதணும். இதைய வரும் அக்டோபர் 10, 11, 12 செய்யுங்கள். எப்ப செய்யலாம்? எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். செய்து வாருங்கள். உங்க குடும்பத்திலேயே ஒரு மாற்றம் 30 நாள்ல கிடைக்கும். திடீர்னு ஒரு புது ஐடியா உருவாகும், அதை செயல்படுத்துவீங்க, அதன் மூலமா செல்வம் வரும். ஸோ இதைய நமது அன்பர்களும் நண்பர்களும் பண்ணுங்க. இது ஆக்சுவலா ஒரு தாந்திரிகமான தன விருத்தி தாந்திரிக பரிகார வழிபாடு. இது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். இது சரஸ்வதி பூஜைக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு சரஸ்வதி பூஜையும் வீட்டில் செஞ்சீங்க, ஆயுத பூஜையும் செஞ்சீங்கன்னா பெரிய வெற்றி கிடைக்கும். ஸோ இதை நீங்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் பர்சனலா ஒருத்தருக்கு தனிநபர் ஆலோசனை பர்சனல் கன்சல்டிங்ல சொல்லி தந்தேன். சரி, இது இந்த டைம்ல நம்ம மக்களுக்கு கொடுத்தா டக்குன்னு ஒரு ரிசல்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்க மீது அன்பு வைத்து இதை பகிர்ந்துக்கிறேன். இதை நீங்க செய்யுங்க. யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? 5 to 8 அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த நம்பரை மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா இது சரஸ்வதி கடாட்சத்தையும், அதாவது கல்விக்கான தெய்வத்தையும், வீரத்திற்கான தெய்வத்தையும், செல்வத்திற்கான தெய்வத்தையும் ஈர்த்து தரும். அதுதான் இதோட சீக்ரெட். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த 3 நாளும் செஞ்சுட்டு ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுங்க. நாளை நான் உங்களுக்கு சரஸ்வதி பூஜை என்று செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிகமான பரிகாரத்தை பதிவு செய்ய இருக்கின்ற. மறக்காம நம்ம சொல்லக்கூடிய நேரத்துல சொல்லக்கூடிய பூஜையை செய்து சொல்லக்கூடிய பொருளை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அதுவும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நன்னாள் நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்மளோட பயிற்சி வகுப்புகள் மலேசியாவில் நடக்க இருக்கு. வரும் வாரங்கள் முழுவதும் நான் மலேசியாவில் இருக்க போறேன். மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்கள். தீபாவளியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்ரீ குபேரலட்சுமி தீபாவளி கிட்ட நம்ம பூஜையில வச்சிருக்கோம். ஒவ்வொரு நபர்களும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. 21 விதமான சூட்சமமான சக்தி மிக்க தன ஆகர்ஷண பொருட்கள். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பெரிய வெற்றி ஏற்படுத்தி தரும். ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்காங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 பேர்த்தின் மூலமாகவும் செல்வம் அபரிதமாக வரக்கூடிய சூட்சம பொருட்களை வச்சுதான் இதுல கொடுக்குறோம். இதுல மெயினா நான் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா தன ஆகர்ஷண ரசமணி. ரசமணி நீங்க தனியா வாங்கினாவே 5000 ரூபாய் 10,000 ரூபாய் ஆகும். ஆனா ரசமணி 21 பொருள்ல ஒரு பொருளா தரும். அந்த ரசமணியை கழுத்துல கட்டுனீங்கன்னா உங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் வசியத்தன்மை இயல்பாகவே ஏற்படும். சித்தர்களோட மூலிகை ரசமணியை இந்த தீபாவளி கிட்டில் கொடுக்குறேன். இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.